Welcome to Sri Vinayaka Real Estate channel. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான செம்மண் பூமி தோட்டம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த மல்லிக்கரையிலேருந்து தம்மம்பட்டி செல்லும் சாலை, தம்பட்டி ரோட்டில் மல்லிக்கரைக்கும் பக்கமாக அமைஞ்சிருக்குங்க. இது மொத்தம் 3 ஏக்கர் 80 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்கள், மண் இல்லாமல் செம்மண் பூமி. இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு சுமார் ஒரு 2 ஏக்கர் அளவுக்கு அறுவடை ஸ்டேஜில் இருக்குது. பாருங்கள், இப்போ லெஃப்ட் சைடு தெரிகிறது பக்கத்து லேண்டு, இந்த ரைட் சைடு தெரிகிறது தான் விற்பனையில் உள்ளதுங்க. அப்படியே ஸ்ட்ரைட்டாக தெரியுது பார்த்தீங்களா, அதுவும் விற்பனையில் உள்ளது. மண் அருமையான செம்மண் பூமி, தனி கிணறு, Free EB service வசதியோடு இருக்குங்க. இதில் தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா நல்லா காப்பில் உள்ள தென்னை மரங்கள் ஒரு 8 தென்னை மரங்கள் இருக்குது. பாருங்கள், இந்த நெல் வயல் எல்லாமே இந்த லேண்டில் உள்ளது, விற்பனையில் உள்ளது. அதுக்கு ஆப்போசிட்டில் தெரிகிற குச்சிக்கிழங்கு, மரவள்ளி கிழங்கு அதுவும் விற்பனையில் உள்ளதுங்க. மற்றபடி இதனுடைய லேண்டினுடைய கிழக்கு பகுதியில் ஒரு வாழைத்தோப்பு இருக்குது, அது வரைக்கும் இந்த லேண்டு இருக்குங்க. இந்த நிலத்தில் பார்த்தீங்கன்னாக்க ஒரு வயல் வந்து அரளி பூச்செடி இருக்குது. கொஞ்சம் பசி தீவன பயிர் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை ஏக்கர் அளவுக்கு, அரை ஏக்கர்லேருந்து ஒரு 60-70 சென்ட் வருங்க. அது கொஞ்சம் நம்ம லெவல் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் அதுக்குள்ளே செடிகள் முளைச்சி போயிருக்கு. பாருங்கள், அந்த கிணத்துல உள்ள தண்ணீரை தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. தண்ணீர் நல்லாவே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த தோட்டத்திற்கு போதுமான அளவுக்கு தண்ணீர் வசதி இருக்குங்க. பஞ்சாயத்து ரோட்டில் இருந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 அடி தள்ளி இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு. ஜஸ்ட் ஒரு 100 அடி தான். அதனால் தார் ரோடு பேஸிலேருந்து நம்ம ஈஸியாக போய்க்கலாம். பாருங்கள், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். இதனுடைய விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இடம் பிடிக்குதுன்னா நேரடியாக போய் சைட் விசிட் பார்த்துட்டு டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி முடிச்சுக்கலாங்க. அருமையான செம்மண் பூமி தோட்டம். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.